ಕಾಸು ಕಟ್ಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ, ಬಿಟ್ಬಿಡಿ ಬೈ.
ಕಾಸು ಕಟ್ಬಿಟ್ರೆ ಆಗಲ್ಲ, ಪೊಲೀಸ್ ಕರಿತೀನಿ ನಿಂಗೆ.
ಬೈ ಪ್ಲೀಸ್ ಬೇಡ ಬೈ, ನಿಮ್ ಕಾಲಿಗೆ ಬೀಳ್ತೀನಿ ಬೈ, ಪೊಲೀಸ್ ಬೇಡ ಬೈ.
கடை வச்சிருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கடை வச்சுருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இப்போ சமீப நாட்களில் நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் QR code ஸ்டிக்கரை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. எந்த கடைக்கு போனாலும் அந்த QR code ஸ்டிக்கரை பார்க்கலாம். 2 ரூபாய்க்கு கடலை பர்பி வாங்கினா கூட நான் ஜிபேல பே பண்ணுறேன், பேடிஎம்ல பே பண்ணுறேன் அப்படின்னு பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த பேமெண்ட் ஆப்ஷனை வச்சு நூதன முறையில் ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் 2 பேரை பல ஜுவல்லரி கடையில் ஏமாத்தின 2 பேரை அரெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எப்படி ஏமாத்துனாங்க, இந்த ஜிபே பேடிஎம்ல நடக்கக்கூடிய பித்தலாட்டங்கள் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு ஃபன்னுக்காக கிரியேட் செய்யப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் ப்ராங்க். அந்த ப்ராங்க் வந்து இப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் பேமெண்ட்டில் ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேமெண்ட் ப்ராங்க்குக்கு பல அப்ளிகேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராங்க் பேமெண்ட் அப்ளிகேஷனை வச்சு, அதாவது ஃபேக் பேமெண்ட் அப்ளிகேஷனை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பொருளை கடையிலேருந்து வாங்கிட்டு அதுக்கான பேமெண்ட்டை நான் கூகுள் பேல பண்ணுறேன், பேடிஎம்ல பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பே பண்ணுவாங்க. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு வர்ற டிக் மார்க்கையும் உங்கள்கிட்ட காமிப்பாங்க. கடையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த கஸ்டமரை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் உங்கள்கிட்ட அந்த பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வர டிக்கை காமிக்கிறாங்க இல்லையா, அது ஃபேக். உண்மையிலேயே நமக்கு அந்த பேமெண்ட் வந்திருக்காது. பேமெண்ட் பண்ணாதானே வரும், பண்ணாமல் எப்படி வரும்? பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு டிக் வர்றதை எப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கடைக்கு வெளியில் வச்சுருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணாலே உங்கள் நேம் வந்துடும். ஸோ அந்த நேமை ஃபேக் பேமெண்ட் ஆப்பில் போட்டுட்டு அமௌண்ட்டையும் என்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு, அதாவது எவ்வளோ அமௌண்ட் என்டர் பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டு எந்த பேரை போட்டாங்களோ அவருக்கு போன மாதிரியான பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வரக்கூடிய ஃபேக்கான ஸ்க்ரீன் ரெடி ஆகிடும். அதை தான் உங்கள்கிட்ட காமிப்பாங்க.
ಹೇಳ, ಯಾವ ಥರ ಅಂತದು?
prank payment ಅಂತ.
ಹ್ಞೂ.
ಇದರಲ್ಲಿ ಈಗ ಹೋಗಿ ಪೇಮೆಂಟಿಗೆ ಹೋದರೆ ಇಲ್ಲಿಗ ನಿಮ್ಮ ಹೆಸರು ಹಾಕ್ತೀನಿ ನಾನೀಗ.
ಹ್ಞೂ. ಓಕೆ, ದಿವ್ಯಾ.
ಅಮೌಂಟ್.
ಹಾಂ, 997 97 430 290 22.
ಹಾಂ, ಇಲ್ಲಿಗ ನಂಬರ್ ಹಾಕ್ತೀನಿ ನಿಮ್ಮದು 97 430 290 22. ಇಲ್ಲಿ ಅಮೌಂಟ್ ಹಾಕ್ತೀನಿ 100.
ಹಾಂ.
ಇಲ್ಲಿ ಸಬ್ಮಿಟ್ ಕೊಟ್ಟಾಗ ಈ ಥರ ಬರುತ್ತೆ.
ಹಾಂ, ನೋಡಿ, ಆ್ಯಕ್ಚುಲಿ ಇದು ಪೇಮೆಂಟ್ ಅಲ್ಲ, ಒಂದು ಆ್ಯಪಿಂದ. ಎಂಥ ಆ್ಯಪ್ ಅದು?
Prank payment.
Prank payment ಅಂತ ಒಂದು ಆ್ಯಪಿಂದ ಮಾಡಿದ್ದು. ಅಂದರೆ
இந்த மெத்தடை வச்சு பல ஜுவல்லரி ஷாப்பில் ஏமாத்தின 2 பேரை பெங்களூரில் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 40 வயதான நந்தனும் 36 வயசான கல்பிதாவும் லிவிங் டுகெதரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு 15 நாளுக்கு முன்னாடி பெங்களூரில் இருக்கக்கூடிய பர்மேஷ் ஜுவல்லரிக்கு போய் 36 கிராமில் தங்க நகை ஒன்று வாங்கியிருக்காங்க. முதல்ல கல்பிதாவை கண்டுபிடிச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க மூலமாக நந்தனை கைது பண்ணுறாங்க. இவங்க 2 பேர்ட்டையும் நடத்தின விசாரணையில் இந்த ஜுவல்லரி ஷாப் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய கடைகளை இவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இவங்க எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படின்னா, இதுக்குன்னு இருக்கிற prank payment ஆப்பில் Google Pay, PhonePe, Paytm, Amazon பேன்னு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு யாருக்கு பே பண்ணுறோமோ அவரோட நேம், தேவைப்பட்டால் அவரோட நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நம்ம பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை என்டர் பண்ணால் சம்மந்தப்பட்ட நபருக்கு எவ்வளோ பே பண்ணணுமோ அது பே பண்ண மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு காமிக்கும். அதை கடைக்காரங்கள்ட்ட காமிச்சு ஏமாத்திருக்காங்க. அந்த கடையில் பேடிஎம் இருந்தால் பேடிஎம், கூகுள் பே இருந்தால் கூகுள் பே, ஃபோன்பே இருந்தால் ஃபோன்பே. இப்போல்லாம் இளநீ கடை, டீ கடைன்னு எல்லா கடைகளிலுமே இந்த யூபிஐ பேமெண்ட் மெத்தடு தான் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக சில்லறை வணிகர்கள் வந்து கவனமாக இருக்கணும். சில கடைகளில் ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பேமெண்ட்டுக்கும் அந்த ஸ்பீக்கர் மூலமாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். பட் பல இடங்களில் அந்த மெத்தட் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்றது தான் நிதர்சனமாக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பீக்கருக்கு நீங்கள் தனியாக பே பண்ணணும், மாதம் மாதம் வேறு பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சில கடைகளில் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த ஸ்பீக்கரை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. சார்ஜ் இல்லாத டைமை கூட நோட் பண்ணி தேடி வந்து ஏமாற்ற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படினாலும் சரி, உங்களுக்கு வர்ற பேமெண்ட்டை நீங்கள் தான் செக் பண்ணணும். அப்புறமா செக் பண்ணிக்கலாம், லேட்டாக செக் பண்ணிக்கலாம், கடையில் கூட்டமாக இருக்குது, நம்பிக்கையான ஆள் தான் கண்டிப்பாக அனுப்பிச்சிருப்பாரு அப்படிலாம் நீங்கள் நினச்சி கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம். இந்த மோசடி பண்ணுற கும்பல் ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், ஒரே டைமில் நிறைய பேர் பணம் அனுப்புவாங்க, அவசரப்படுத்துவாங்க, அர்ஜென்ட்டாக போகணுன்ற மாதிரி நடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ಜಾಗೃತಿ ಆಗಿರಿ ಗೂಗಲ್ ಪೇ ಎಲ್ಲ ಮಾಡುವಾಗ. ಯಾಕಂದರೆ ಇದರಲ್ಲಿ ಎಲ್ಲ ಆಪ್ಷನ್ ಉಂಟು ನೋಡಿ. ಪೇಟಿಎಮ್ ಉಂಟು, ಅಮೆಝಾನ್ ಪೇ ಉಂಟು, ಗೂಗಲ್ ಪೇ ಉಂಟು, ಫೋನ್ ಪೇ ಉಂಟು. ಸೊ ಯಾರಾದರೂ ಪರಿಚಯ ಇಲ್ಲದವರ ಹತ್ರ ಹಣ ತಗೊಳ್ಳುವಾಗ ಭಾರಿ ಜಾಗ್ರತೆ ಮಾಡಬೇಕು. ಯಾಕಂದರೆ ಸುಳ್ಳು ಆ್ಯಪಿಂದ ನಿಮಗೆ ಅಮೌಂಟ್ ಟ್ರಾನ್ಸ್ಫರ್ ಆಗಿದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
சில வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மோசடி குறித்த செய்திகள் வெளியாச்சு. ஆனால் அதை பல பேர் மறந்த நிலையில் இப்போ மறுபடியும் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஃபேக் பேமெண்ட் அப்ளிகேஷன் இப்போ ப்ளே ஸ்டோர்லேயே கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. எப்போவுமே கவனமாக இருங்க.